யாழ்ப்பாணம் திருநெல்வேலியை பிறப்பிடமாகவும் கொழும்பு ஆண்டர்சன் பிளாட்ஸ் Canada ஆகிய இடங்களை வதிவிடமாகவும் கொண்டிருந்த சந்தானலட்சுமி நடராஜா அவர்கள் 7/11/2024 வியாழக்கிழமை அன்று இறைப்பதமடைந்தார். அன்பான காலம் சென்றவர்களான சுப்பிரமணியம் சிவக்கொழுந்து தம்பதிகளின் அன்பு மகளும், காலம் சென்றவர்களான தம்பு சிவபாக்கியம் தம்பதிகளின் அருமை மருமகளும், காலம் சென்ற நடராஜா அவர்களின் அன்பு மனைவியும், காலம் சென்ற உமாதேவி உமா, கதிர்காமநாதன் நாதன் ஆகியோரது அன்பு தாயாரும், நவதாசன் சத்தியாம்பிகை பாமா ஆகியோரின் அன்பு மாமியும், அரவிந்தன் பவித்ரன் கோகுலன் வாசுகி ஜெனிசன் ஆகியோரின் ஆசை பேத்தியும், ஜெகதாம்பிகை சாவித்ரி செந்தில்மணி ஆகியோரின் அருமை சகோதரியும், காலம் சென்ற சற்குணம் பத்மநாதன், காலம் சென்றவர்களான காங்கேசன் தணிகாசலம் மற்றும் சுசீலாதேவி, காலம் சென்றவர்களான மகாதேவன் தர்மராணி ஆகியோரின் அருமை மைத்துணியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.